வணக்கம். ஆன்மீக உரையை வழங்குபவர் சுவாமி கனியானந்தா, கனி TV 1818. நாம் போடுகின்ற வீடியோக்கள் மிக உயர்ந்ததாக இருந்தாலும் அதை உதாசீனப்படுத்துபவர்கள் மொத்தமாக இருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுபவர்கள் நீங்கள் சாதாரணமானவர்கள் என்று கருதி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஞானிக்கு இந்த வேலை என்ன என்று நீங்கள் கேட்கலாம். ஞானம் அடைந்து விட்டவர்கள் இதை மற்றவர்கள் மீது இருக்கின்ற அந்த கருணையினால், அன்பால் அவர்களுக்கு இதை போதிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பம்தான். இது எல்லோரிடத்திலும் பரவ வேண்டும். ஏனென்றால் எல்லோருமே இதை சுமந்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். வீணான வேலையில் ஈடுபட்டு இதை புறக்கணித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதை விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதில் ஆழ வேண்டும், இதில் ஆழ்ந்த கருத்து செலுத்த வேண்டும், கவனத்தை செலுத்த வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தில் இதை நாம் செய்கிறோம். ஆனால் இதற்கான வரவேற்பு பூஜ்ஜியம்தான். இந்த நிர்வாகம் கூட நமக்காக எந்த விதமான உதவியும் செய்யவில்லை. இதை ஃபார்வர்ட் செய்ய வேண்டும் அல்லவா? இல்லை, முடக்குகிறார்கள். என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு அம்மத்தும் தெரியாது. இந்த சூதுவாது இதெல்லாம், இதில் இந்த ட்ரிக்ஸு இதெல்லாம் தெரியாது. இந்த கருத்து போய் சேரணும். உண்மையான ஞானி இந்த டிவியில் இதுவரையிலும் யாரும் பேசுனதில்ல. இது உண்மை. நான் சொல்கிறேன்னாக்கா, நான் தாடி விட்டுன்னு இருக்கணும், காவி உடை அணிந்து இருக்கணும், மணிமாலை போட்டிருக்கணும், இப்படி எதிர்பார்க்குறாங்க. அப்போ தான் சாமியாருன்னா. அப்படி அல்லையா? சாமியார் என்பவன் சாதாரணமானவன் தான். அவன் உள்ளே இருப்பதை அறிந்து கொண்டு மக்களுக்கு அதை தெளிவுபடுத்த விரும்புபவன். ஜே கிருஷ்ணமூர்த்தி இருந்தார். அவர் எந்த தாடி விட்டு இருந்தார்? எந்த காவி உடை அணிந்திருந்தார்? மஞ்சள் உடை அணிந்திருப்பார். அதே மாதிரி நம்ம ரமண மகரிஷி எந்த தாடி வைத்திருந்தார்? தாடி மீசை வைத்திருந்தால் மட்டும் சாமியார் என்று நினைத்து விடாதீர்கள். அல்லது வேறு வேறு மாதிரி வேஷம் போட்டு கொண்டிருந்தால் சாமியார் என்று நினைத்து கொண்டு இருக்காதீர்கள். நீங்கள் அவருடைய பேச்சை கேட்டு அதனால் ஈர்க்கப்பட்டு இருக்க வேண்டும். ஒரு சாமியார் என்பவன் யார்? சாமியார் என்பவன் யார்? அவன் தன்னை அறிந்தவன் தான் சாமியார். எல்லாருமே சாமி தான். யார் சாமி இல்லைன்னு சொல்ல யார்? அதில் என்ன ஏற்றத்தாழ்வு இருக்குன்னா, தன்னை அறிந்தவன் எல்லாருமே அவன் உள்ளே இருக்கிற அந்த உன்னத பொருளை அறிந்திருக்க வேண்டும்.
அதற்கான வழிமுறையெல்லாம் சொன்னால் யாருமே இதை சீன்றது கிடையாது. இது பிரதானமான மனதை கெடுக்கக்கூடிய காட்சிகள். என்ன காம காட்சிகள், உங்களுடைய எண்ணங்களெல்லாம் சிதறி ஓடுகின்ற அந்த செயல்களில் நீங்கள் ஆழ்ந்து விட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இதை லைக் போடுகிற வியூவர்ஸ்னாக்கா எதுவுமே கிடையாது. அதுதான் போடுறீங்க. ஒரு சாதாரண ஒரு நாடகம், அதாவது ஒரு இதில் வந்து ஒரு நாடகம் தான் போடுறானுங்க இல்லையா, அதுக்கு ஆயிரக்கணக்கில் போடுறீங்க. இது உங்களுக்கு உங்கள் ரகசியம் யாருக்குமே தெரியாது. நீங்கள் புத்தகத்தில் படிச்சிருக்க மாட்டீங்க. ஆசிரியர் சொன்ன கருத்து இது கிடையாது. உங்கள் பெற்றோர் யாருமே சொல்லலை. இந்த ரகசியத்தை, இந்த மர்மத்தை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். இதை பொறுமையாக கேட்டு படிப்படியாக இது மூலிமா நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். எங்கிட்டயே நேரடியாக வந்தாலும் உங்களை சும்மா அனுப்ப மாட்டேன். நான் சும்மா அனுப்ப மாட்டேன். நிறை கொடும் செய்து தான் நான் அனுப்புவேன். இதுதான் உண்மை. இது மாற்று, இதில் எந்த விதமான ஒளிமுறை கிடையாது. ஆனால் உண்மை உண்மையாக அறிந்து கொள்ளுங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். உண்மையை எப்படி அறியுதுன்றது நான் படிப்படியாக சொன்னாலும் கேட்க மாட்டேன். நம்ம உள்ள ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். அது வந்து நம்முடைய மூலாதாரத்தில் அடைபட்டு கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக தான் வாயிரும். கடவுள் இல்லைன்னு சொல்கிறாரு, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லைன்னு சொல்கிறாரு. அது சொல்கிறதுக்கு அந்த சக்தி வேணும் இல்லையா? அந்த சக்தி தான் கடவுள். அதை உணரணும். அதை உணர முடியுமா? யாருன்னா அவன் சொல்கிறானே, எங்கிட்ட வரட்டும், நான் அவனுக்கு அப்போ காமிச்சிருவேன். வாயசி போயிடுவான் போகும்போது, ஓ அப்படியா, அப்புறம் அவனை பேசவே மாட்டான், அவன் முன்னேறிடுவான். அப்புறம் முன்னேறிடுவான், அவனுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆகையினால் இதை வந்து நான் உங்களுக்கு மிகவும் வணக்கத்தோடும் அன்போடும் கேட்டுக்கொள்வது என்னன்னா, இதை பார்த்து இதை நீங்கள் இதுக்கு என்ன வழி என்னன்னு கேளுங்க. படிப்படியாக நான் விளக்க நடைபெற்றிருக்கிறேன். இதோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.